Keddije Kili இதுவும் ஒரு கதையண்டு. நான் முதல்ல ஒரு வீடியோ செய்திருப்பேன், இந்த கௌரி டூர்ஸ்னு சொல்லி போன வருஷம் செய்த நான், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் அந்த அவற்றை டூரில் வந்து போய் என்ஜாய் பண்ணி வந்திருப்பீங்க. இதான் அந்த கௌரி டூர்ஸ் பாருங்க. இவையள் யூகேல கன இடத்துக்கு செய்யினம். லூட்ஸ் மாதாவில் இருந்து, பாரிஸில் இருந்து, Spain, Italy, Swiss, Scotland, Isle of Wight, Wales, மற்றது சவுத் இந்தியா, ஸ்ரீலங்காண்டு பலவிதமான டூர்ஸ் சர்வீஸ் செய்யினம். இப்போ விஷயம் என்னெண்டா, இப்போ வார மாதம், சாரி, 4ஆம் மாதம் 17ஆம் தேதி இந்த ஈஸ்டர் ஹாலிடே வருது. இந்த ஈஸ்டர் ஹாலிடேக்கு வந்து இங்கேருந்து லூட்ஸ் மாதாவுக்கு ஒரு டூர் கொண்டு செய்ய போயினோம். என்ன டூர்னு சொன்னால், இங்கேருந்து 17ஆம் தேதி ஒரு கோச் பஸ்ஸில் இவர் வந்து நீங்களெல்லாம் சேர்ந்து எல்லாரும் போய் ஃபன்னாக, நல்ல ஃபன்னாக இருக்கும். அப்படியே பாட்டுகள், ஆட்டங்கள், பம்பலாக போய் லூட்ஸ் மாதாவையும் கும்பிட்டு, அப்படியே லூட்ஸ் மாதா முடிஞ்சு அப்படியே பாரிஸுக்கு போய் ஈபிள் டவரையும் எல்லாம் சுற்றி பார்த்து, அதையும் எல்லாம் சுற்றி காட்டி, எல்லாம் <clears throat> காட்டி போட்டு திருப்பி இங்கே கொண்டு வந்து 20ஆம் தேதி விடுவினம். இதுக்குள்ள அங்கே நீ ஹோட்டல் வந்து நீங்கள் தங்க போகிற ஹோட்டல் எல்லாமே ஃப்ரீ. ஹோட்டல் எல்லாம் 4 ஸ்டார் ஹோட்டல் ஃப்ரீ, நல்ல தரமான ஹோட்டல். அதோட ஹோட்டலில் நீங்கள் தங்குற நாளில் காலம சாப்பாடும் மத்தியான சாப்பாடும் ஃப்ரீயாக கிடைக்கும். மற்றும்படி மற்றதில் நீங்கள் மற்றதில் வந்து உங்களோட அடங்கும். அப்போ அவ்வளவு பெர்ஃபெக்டாக இருக்கும். இவை ஒரு நீண்ட காலம் 18 வருஷ சர்வீஸோட இருக்கினம். இவைன்ற ஃபோன் நம்பர்ஸ் நான் கீழே போட்டிருக்கிறேன், நீங்கள் அவைன்ற வெப்சைட் கீழே போட்டிருக்கிறேன். அது நேராக போய் நீங்கள் அடித்து எல்லாமே பார்த்துக்கொள்ளலாம். பெஸ்ட் சர்வீஸ் ஆக்கள்ன்ற. அத்தோட இப்போ இங்கே நீங்கள் ரிட்டையர் ஆகி வயசு போய் பென்ஷன் எடுத்துட்டு இருக்கிற ஆக்களுக்கு சவுத் இந்தியாவை சுற்றி பார்க்கணும், அதே போல் அல்லது இலங்கையில் போய் ஈழத்தை போய் சுற்றி பார்க்கணும்னு ஆசை இருந்தால் நீங்கள் இவையை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால், இது அதாவது கௌரி டூர்ஸை வந்து தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால், உங்களை வீட்டை வந்து இங்கே வீட்டில் இருந்து பிக்கப் பண்ணி ஏர்போர்ட்டுக்கு கூட்டி போய் அங்கேருந்து டிக்கெட் போட்டு சவுத் இந்தியாவுக்கோ அல்லது இலங்கைக்கோ கொண்டு போய் இலங்கையில் எங்கெங்கெல்லாம் சுற்றி காட்டி அதெல்லாத்தையும் காட்டி திருப்பி ஏர்போர்ட்டில் கொண்டு வந்து பத்திரமா கொண்டு வந்து வீட்டை விடுற வேலை வரைக்கும் பக்காவாக செய்யணும். எல்லாமே தமிழில் கதைப்பினம், தமிழ் வழிகாட்டிகள் அவையோட இருப்பினம். நீங்கள் பயப்பட தேவையில்லை. அவையோட போய் சுற்றி பார்த்து எல்லாத்தையும் செய்யலாம். மெயினாக இந்த ஈஸ்டர் ஹாலிடேக்கு எங்களோட டீம் ஒன்று பஸ்ஸில் போக போது லூட்ஸ் மாதாவுக்கு போய் அப்படியே ஈபிள் டவரையும் சுற்றி பார்த்து ஒரு சின்ன ஃபன் எடுத்து கொண்டு போகிறோம். ஈஸ்டர் ஹாலிடே என்னுடைய ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாமே போகிறது சந்தர்ப்பம் இருக்கும். பட்ஜெட் எவ்வளோன்னு சொன்னால், இவைகள் முதல் வந்து 480 பவுண்ட்ஸில் வச்சிருந்தவை. இப்போ ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போட்டிருக்கினம். கேட்டிய கிளியை பார்த்து போகிறாங்கல்ல, நீங்கள் தொடர்பு கேட்டிய கிளியை பார்த்து வீடியோவில் ஃபோன் நம்பரை கோல் அடிச்சிங்கன்னு சொன்னால் 420 பவுண்ட்ஸுக்கு ஆஃபர் தரீங்க.
போங்கோ, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. லைஃப்பை பர்ஃபெக்டாக மனம் விட்டு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும். அத்தோட இவையிட்ட இன்னும் ஒரு சர்வீஸ் இருக்குது. என்ன சர்வீஸ்னு சொன்னால், இந்த வேன் கோச் ஹயர் பண்ணலாம் நீங்கள். இவையிட்ட டிரைவரோடையே இருக்கும். அதாவது எட்டு பேரில் இருந்து, எட்டு பேர் போகக்கூடிய வாகனத்திலிருந்து 83 பேர் போகக்கூடிய வாகனம் வரையும் இவைகள்கிட்ட இருக்குது. அப்போ நீங்கள் கேட்டீங்கண்டா இவையிட்ட, நீங்கள் இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் அடித்து கேட்டீங்கன்னு சொன்னால் கோச் எல்லாமே வந்து ஹயர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இவைகள் வந்து யூகேல உள்ள எந்த ஏர்போர்ட்டில் இருந்தும் பிக்கப் ட்ராப் இருக்குது. நீங்கள் ஏர்லியாக இவைக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறதுலேருந்து அல்லது வீட்டில் இருந்து கொண்டு ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணுற வரைக்கும் டாக்ஸி சர்வீஸும் இவைகள் செய்யணும். கீழுக்கு வேண்டிய ஃபோன் நம்பர் எல்லாமே போட்டிருக்கு. தமிழில் கதைக்கலாம், தமிழ் அட்வைசர், தமிழ் வழிகாட்டி எல்லாமே இருக்குது. நீங்கள் எங்கே போகணுமென்றாலும் இவையை தொடர்பு கொள்ளுங்கோ. மெயினாக இலங்கை இந்தியாவுக்கு போகிறாக்கள், வயசானாக்கள், இவங்களுக்கு ஒரு கைடு வேணும், இல்லை உங்களை கூட்டிக் கொண்டு சுற்றி காட்டுறதுக்கு ஆள் வேணுமெண்டா கூட இவையை தொடர்பு கொண்டீங்கண்டா சந்தோஷமாக சுற்றி பார்க்கலாம். வேறு என்ன, இந்த லூட்ஸுக்கு மறந்துடாதீங்க. 17ஆம் தேதி 4ஆம் மாதம், அதாவது ஈஸ்டர் ஹாலிடேக்கு இங்கேருந்து டீம் வெளிக்கிடுது. நீங்களும் ஃபோன் நம்பருக்கு ப்ரோக்ராம் போட்டு அல்லது வெப்சைட்டில் புக் பண்ணி 420 பவுண்ட்ஸ். மெயின் அப்பா, மெயின் என்னண்டா, இந்த யூரோப்பும் யூகேயும் பிரிஞ்சு போச்சு. இந்த ட்ராவல் டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கிறார்கள், வேறு நாட்டு புத்தகங்கள் வச்சுக்கிறார்கள், விசா பிரச்சனை இருக்குது. விசா பிரச்சனை இருக்கிறபடியா அப்படி விசா எடுக்கணும்னா ஏர்லியாகவே எல்லாத்தையும் கொடுத்துருங்கோ. விசா சர்வீஸும் செய்யணும். பிறகு கேட்கக்கூடாது 420 ரூபாயில செய்யலாமாண்டு. அதுக்கு செப்பரேட் சார்ஜ். அது ஃபோன் நம்பரை போட்டு நீங்கள் அடித்து கேட்டு இந்த யூரோப்புக்கு போகிறாக்கள், இப்போ <clears throat> லூட்ஸுக்கு போகணும்னு சொன்னால், அல்லது நார்மலாகவே நீங்கள் யூரோப்புக்கு போகணும்னா கூட இவையே நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் விசா எடுத்து தருவினம். இல்லை இப்போ லூட்ஸ் மாதாக்கு போகிறது தான் விசா எடுக்க போகிறீங்கன்னா வேகமாக இப்பயே பாஸ்போர்ட் டாக்குமெண்ட்ஸை கொடுத்து விசாவை எடுத்துடுங்க. பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்காரர் அவைக்கு பிரச்சனை, என்ன போல ஆக்களுக்கு பிரச்சனை இல்லை, சரிதானே? நீல புத்தகம், வேறு நாட்டு புத்தகங்கள் வச்சுக்கிற ஆக்களுக்கு தான் இந்த பிரச்சனை. என்ன போலன்னா நானும் விசா தான் ஐயா எடுக்கிறேன் குத்து மதிப்பில் சொன்னான். வேறு என்ன, கதைச்சி வீடியோ இழுத்து உங்களை போர் அடிக்க வைக்கக்கூடாது, சரியோ? கடைசியாக அவருக்கு காட்டுறேன் பாருங்க. கௌரி டூர்ஸா, கௌரி டூர்ஸ் இதில் உள்ள எல்லா இடங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. கீழே ஃபோன் நம்பருக்கு அடித்து என்னென்ன வேணுமோ அவ்வளவுத்தையும் கேளுங்கோ. கதைச்சி வீடியோ இழுக்கையில் முடிக்கிறேன். Keddije Kili, இதுவும் ஒரு கதையண்டு.